வணக்கம் நண்பர்களே, இன்று பேச வேண்டும் என்று எடுத்துக்கொண்ட விடயம், நேற்று கேபி அவர்களால் நடத்தப்படுகின்ற செஞ்சோலைகள் தொடர்பாக ஒரு பெண்மணி கருத்துக்களை வெளியிட்டிருந்தார். அது தொடர்பில் அந்த கருத்துக்களுடைய உண்மை நிலைப்பாடுகள் பற்றி கதைக்கலாம் என்று நினைக்கின்றேன். குமரன் பத்மநாதன் அவர்கள் விடுதலை புலிகளின் முக்கிய ஆயுதல் கடத்தல் போன்ற விடயங்களுக்கு பொறுப்பாக நீண்ட காலம் இருந்தவர். போராட்டம் முடிவுக்கு வருவதற்கு சில மாதங்களுக்கு முன்னர் அவர் பொறுப்பிலிருந்து நீக்கப்பட்டு ஆயுத கடத்தல் கடத்தல்கள் தோல்வி தோல்வியில் முடிந்ததும் இந்த போராட்டம் ஒரு வகையில் தோல்வியில் முடிந்ததற்கு ஒரு பங்களிப்பை செய்திருக்கு என்று சொல்லலாம். அதன் பிற்பாடாக இந்த குமரன் பத்மநாதன் அவர்கள் போராட்டத்தின் இறுதி கட்டத்தில் விடுதலை புலிகளின் தலைவராகவும் அறிவிக்கப்பட்டு இருந்தார். அறிவிக்கப்பட்ட காலத்தில் தான் இரண்டாயிரத்தி ஒன்பது மே பதினெட்டாம் ஆண்டு தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் வீரச்சாவை தழுவிக்கொண்டார் என்ற விடயத்தை அவர் ஊடகங்களுக்கு அறிவித்திருந்தார். அதன் அது அந்த காலகட்டத்தில் விடுதலை புலிகளின் தேசிய ஊடகமாக இருந்த டிடிஎன் தொலைக்காட்சியிலும் ஒளிபரப்பப்பட்டது. ஆனால் அவருடைய இந்த அறிவிப்புக்கு எதிராக பல்வேறு குரல்கள் எழும்பி அந்த மரண செய்தியை வெளியிடக்கூடாது என்று தடுத்தனர். தடுத்ததன் பிற்பாடு அந்த கடந்த பதினைந்து ஆண்டுகளாக விடுதலை புலிகளின் தலைவர் இருக்கிறாரா இல்லையா போன்ற பல்வேறு அம்சங்களும் பேசப்பட்டு வருகின்றன. இந்த அந்த காலகட்டத்தில் விடுதலை புலிகளுடைய போராட்டம் முடிவுக்கு வருவதற்கு சற்று சில வாரங்களுக்கு முன்பாகவே அவர் மலேசியாவுக்கு வந்திருந்தார். மலேசியாவில் சிறிது காலம் தங்கியிருந்த போது பல்வேறு தரப்பினருடையும் உரையாடி இருந்தார். அப்பொழுது உரையாடுகின்ற பொழுது குமரன் பத்மநாதனுடன் நானும் உரையாடி இருந்தேன். இது இந்த யுத்தத்தின் முடிவு நிலைமைகள் தொடர்பாக அவரோடு உரையாடிய பொழுது எவ்வாறு இந்தியாவை நம்பி இந்த விடுதலை போராட்டம் மே பதினான்கு, அதாவது இந்திய தேர்தல்கள், பொது தேர்தல் பொது தேர்தல் மாநில தேர்தல்கள் முடிவுகளை வைத்துக்கொண்டு செய்யலாம், தாங்கள் மீண்டும் அதிகாரத்துக்கு வரலாம் என விடுதலை புலிகள் நம்பி இருந்தனர். ஆனால் அது அது சாத்தியப்படவில்லை என்பதை குறிப்பிட்டதுடன் தாங்கள் வெளிநாடுகளிலிருந்து சொல்வதை காட்டிலும் விடுதலை புலிகளின் தலைவருக்கு பக்கத்தில் இருப்பவர்கள், அயல் நாட்டில் இருப்பவர்கள் சொல்வதில் அவர்களான நம்பிக்கை கொண்டதையும் அவர் வெளிப்படுத்தி இருந்தார். இந்த போராட்டத்தில் விடுதலை புலிகள் இருந்த தலைவர் அந்த விஷயங்களையும் அவர் கைது செய்யப்படுவதற்கு சில வாரங்களுக்கு முன் தேசம் நெட்டோடு உரையாடிய பொழுது வெளியிட்டிருந்தார். அதன் பிற்பாடு மலேசியாவில் வைத்து குமரன் பத்மநாதன் அவர்கள் கைது செய்யப்பட்டார், அல்லது அவர் தன்னை ஒப்படைத்தார். இது தொடர்பில் பல்வேறு வாத பிரதிவாதங்களும் இருக்கின்றன, முரண்பாடான கருத்துக்களும் இருக்கின்றன. ஒன்றில் அவர் தன்னை ஒப்படைத்திருக்கலாம், இலங்கை அரசாங்கத்தோட ஒரு டீலுக்கு போய் அவர் அப்படி செய்திருக்கிறார், அது இலங்கை அரசாங்கம் கைது செய்தது என்ற வாதங்கள் முடிவில்லாமல் இன்னும் இருக்கின்றது. எது எப்படி இருந்தாலும் கைது செய்யப்பட்ட குமரன் பத்மநாதன் செஞ்சோலை நிறுவனத்தை நடத்தி வருகின்றார், கிளிநொச்சியில் உள்ள செஞ்சோலை நிறுவனத்தை. அந்த செஞ்சோலை நிறுவனத்துக்கு ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டிலிருந்து தற்போது வரை குறைந்தபட்சம் ஐந்து தடவைகள் நான் பயணித்திருக்கிறேன். அந்த பயணித்த காலகட்டங்களில் அங்குள்ள பிள்ளைகளையும் நான் அவதானித்திருக்கின்றேன். நான் சந்தித்து பயணித்திருந்த வேளைகளில் குமரன் பத்மநாதனுடனும் ஒரு தடவையும் ஒரு ஒரு மணி நேரம் என்றாலும் உரையாடி இருக்கின்றேன். அங்குள்ள பிள்ளைகளோடு நேரத்தை கழித்திருக்கின்றேன். ஆண் பெண் சிறார்கள், பல்வேறு சமூக பின்னணிகளையும் கொண்டவர்கள் அங்கிருக்கின்றார்கள். அவர்களுக்கு குறைந்தபட்ச கல்வி, அவர்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்கள் செய்து கொடுக்கப்படுகின்றது. இதிலும் பார்க்க நிறைய செய்திருக்கலாம் என்றது நிச்சயமாக உண்மை. அது எந்த இல்லமாக, சிறுவர் இல்லமாக இருந்தால் என்ன, எந்த ஒரு நிறுவனமாக இருந்தால் என்ன, அதிலும் பார்க்க கூட செய்திருக்கலாம் என்றது உண்மைதான். அப்படி இருந்த இருக்கின்ற பொழுது தற்பொழுது குறிப்பிட்ட பெண்மணி இது தொடர்பாக சொன்ன விஷயங்கள் வந்து சற்று அவதானிக்கப்பட வேண்டியவையாக இருக்கின்றன. விமலேஸ்வரி ஸ்ரீ ஸ்ரீகாந்தராஜா என்று என்பவர் தான் கேபியினுடைய செஞ்சோலை இல்லத்துக்கு அருகாமையில் இருப்பதாகவும் அந்த இல்ல இல்லங்களில் தவறான நடவடிக்கைகள் இடம்பெறுவதாகவும் சொல்கின்றார். அவருடைய ஒரு விவரணம், நித்யானந்தா, அதாவது போலி சுவாமியார் நித்யானந்தாவின் கைலாஷ் போன்ற அந்த நிறுவனத்தோடு செஞ்சோலை சிறுவர் இல்லத்தை ஒப்பிட்டிருந்தது. இது ஒரு மோசமான குற்றச்சாட்டு. அவர்களுக்கு இடையில் இருக்கின்ற வேறு பிரச்சனைகள், குறிப்பாக காணி பிரச்சனை தொடர்பில் இந்த குற்றச்சாட்டை மேற்கொள்வது மிக மிக தவறான ஒரு ஒரு விடயம். ஏனென்றால் நான் பயணித்த வேளைகளில் ஐந்து தடவைக்கு மேலே பயணித்திருக்கின்றேன். நான் பயணித்திருந்த வேளைகளில் குழந்தைகளையும் சந்தித்திருக்கின்றேன். அவருடனும் பல மணி நேரம் உரையாடி இருக்கின்றேன். இந்த கைலாசாவுக்கு ஒப்பிடுவதற்கு எந்த அடிப்படையும் கிடையாது. இது ஒரு மிக மோசமான, மிக கீழ்த்தரமான ஒரு குற்றச்சாட்டு. அதற்கு பின்பாடு வைக்கின்ற அவர் வைக்கின்ற குற்றச்சாட்டு என்னவென்றால், குறிப்பிட்ட செஞ்சோலைகள் இயங்குகின்ற காணி தனக்கு அருகில் உள்ளதாகவும், தன்னுடைய காணியில் ஒரு கால் பெற கால் ஏக்கரை அவர்கள் உள்வாங்கி வேலியை அடைத்து விட்டார்கள், மதிலை எழுப்பி விட்டார்கள் என்றுதான் அவருடைய குற்றச்சாட்டு. இந்த குற்றச்சாட்டில் குமரன் பத்மநாதன் எவ்வளவு தொடர்பு படுகிறார், குமரன் பத்மநாதனுக்கு எவ்வளவு செல்வாக்கு இருக்கு என்றதும் கேள்விக்குறி. ஏனென்றால் குமரன் பத்மநாதன் இன்றைக்கும் ஒரு வீட்டு கைதி. அவரை சூழ எப்பொழுதும் இராணுவ புலனாய்வாளர்கள் இப்பொழுதும் இருக்கின்றனர். அவர் தனித்து எந்த இடத்துக்கும் செல்ல முடியாது. அவர் இருக்கின்ற சில அடி தூரத்தில் நான்கு முதல் ஐந்து இராணுவ புலனாய்வாளர்கள் இருப்பார்கள். அப்படி இருக்கையில் அவர் தனித்து ஒரு காணியை பிடிக்கின்ற விஷயங்களை அவரால் செய்ய முடியாது. அதனால் அவருக்கு எந்த பலனும் கிடையாது. அவர் இந்த இந்த எந்த பலனையும் இதை எதிர்பார்ப்பதாகவும் நான் நம்பவில்லை. அவர் மீது அரசியல் ரீதியான விமர்சனங்களை வைக்கிறதில் யாரும் எந்த குறையும் சொல்வதற்கில்லை. அது அவரவர் அரசியல் உரிமையும் கூட. ஆனால் அவர் மீதான குற்றச்சாட்டுகளுக்காக அந்த சிறுவர் இல்லத்தில் இருப்பவர்கள் மீது குற்றம் சுமத்துவது மிக மோசமானது. அதை அதனைத்தான் இங்கு கோடிட்டு காட்ட விரும்புகின்றேன். அதனால் தான் இந்த காணொலியை பதிவு செய்கிறேன். அடுத்தது குமரன் அந்த செஞ்சோலைகள் இல்லத்தில் தற்பொழுது கல்வி கற்பிக்கின்ற ஆசிரியர் எனக்கு நெருக்கமான ஒரு நண்பரும் கூட. அவர் வாரத்தில் குறைந்தது ரெண்டு தடவைகள் என்ற என்றாலும் அந்த இல்லத்துக்கு பயணித்து அந்த மாணவர்களுக்கு கல்வியை வழங்கி வருகின்றார். அத்துடன் இந்த மாணவர்களின் வளர்ப்பு தவறு என்ற குற்றச்சாட்டையும் அந்த பெண்மணி விமலேஸ்வரி ஸ்ரீகாந்த ராஜா வைக்கின்றார். இதுவும் இன்னும் ஒரு தவறான குற்றச்சாட்டு. பெற்றோரோடு வளர்கின்ற பிள்ளைகள் எவ்வாறு வளர்க்கப்படுகின்றார்களோ அதே போலத்தான் அவர்களும் வளர்க்கப்படுகின்றார்கள். குழப்படிகள், சின்ன சின்ன குழப்படிகள் இருக்கலாம், இல்லாமல் இருக்கலாம், அது பற்றி கூறுவதற்கில்லை. மற்றும் இந்த செஞ்சோலை நிறுவனம் அங்குள்ள சிறுவர் நன்னடத்தை அதிகாரிகளால், சிறுவர் பராமரிப்பு பிரிவினரால் மிகுந்த கண்காணிப்புக்கு உள்ளாக்கப்பட்ட ஒரு அமைப்பும் கூட. தற்பொழுது இந்த செஞ்சோலை என்று இதை சொன்னால் கூட அங்கு செஞ்சோலையில் இருந்த பெற்றோரால் கைவிடப்பட்ட அல்லது மற்றும் குழந்தைகள் தற்பொழுது அங்கு இல்லை, பெரும்பாலும் இல்லை. ஏனென்றால் அவர்கள் யுத்தம் முடிந்து பதினைந்து ஆண்டுகள் கடந்து விட்டது. அவர்கள் பெரும்பாலும் வளர்ந்து தங்களுடைய கல்வியை நிறைவு செய்து திருமணமாகியோ அல்ல ஆகாமலோ அவர்கள் வெளியேறிவிட்டார். இப்பொழுது செஞ்சோலையில் இருக்கின்றவர்கள் பெரும்பாலும் யுத்தத்துக்கு பின் பிற்பட்ட காலங்களில் குடும்ப வன்முறைகளால் அல்லது துஷ்பிரயோகங்கள் செய்யப்பட்ட அல்லது பெற்றோரை பெற்றோர் இல்லாத குழந்தைகள் அங்கு வைத்து பராமரிக்கப்படுகின்றார்கள். அது நீதிமன்றத்தால் தான் இந்த சிறார்கள் செஞ்சோலையிடம் ஒப்படைக்கப்பட்டு அவர்கள் அங்கு பராமரிக்கப்படுகின்றனர். அந்த வகையில அங்கு அங்கு வசதிகள் இன்னும் போதாமைகள் இருக்கின்றது. அவர்கள் இன்னும் நல்ல முறையில் கண் கவனிக்கப்படலாம், வளர்த்தெடுக்கப்படலாம் என்றதுல பெரிய முரண்பாடுகள் இருப்பதற்கான வாய்ப்பு இல்லை. அதை வீடுகளிலும் அதே நிலைமைதான். எங்களுடைய குழந்தைகளை நாங்கள் இன்னும் நல்லாக வளர்த்திருக்கலாம் என்று எந்த எல்லா பெற்றோருமே சொல்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதே போலதான் அங்கே நிலைமைகள் இருக்கு. என்னென்னால் இந்த காலேக்கர் காணி பிரச்சனை என்ற விஷயத்துக்காக அதனை வந்து அந்த அந்த இல்லம் நடத்தப்படுகின்ற முறையில், அந்த இல்லத்தில் உள்ள குழந்தைகள் நடக்குகின்ற முறையில், அல்லது அந்த அந்த குழந்தைகள் துஷ்பிரயோகம் செய்யப்படுகின்றார்கள் என்ற வகையில் குற்றச்சாட்டுக்களை வை வைப்பது வந்து மிக மோசமானதும் மிக ஆரோக்கியம். கடந்த ஆண்டு கூட நான் மட்டுமல்ல, என்னுடைய விடுதலை புலிகளுடைய அமைப்புடைய நெருங்கிய தொடர்புடைய ஒருவரும் அங்கு பயணித்திருந்தார். விடுதலை புலிகள் ஜெர்மன் பிரிவைச் சேர்ந்தவர். அவர் குமரன் பத்மநாதனுக்கு நன்கு அறியப்பட்டவர். உதயன் என்று அழைக்கப்படுகின்ற உதயசோதி சுப்பிரமணியம் அவர்கள். அவர்களும் அந்த பார்வையிட்டு அங்குள்ள நிலைமைகளை பற்றி கேட்டறிந்து கொண்டார். அந்த வகையில இந்த குற்றச்சாட்டுகள் எதற்குமே தகுந்த ஆதாரங்கள், இது ஒரு பாரதூரமான குற்றச்சாட்டு. இவ்வாறான பாரதூரமான குற்றச்சாட்டுகளை ஒரு காணி பிரச்சனைக்காகவோ அல்லது தங்களுடைய சுயநலங்களுக்காகவோ வைப்பது அங்குள்ள மாணவ மாணவிகளை மிகவும் பாதிக்கும். எந்த ஒரு ஒரு தரப்பினரும் இவ்வாறான மோசமான குற்றச்சாட்டுகளை, அதுவும் சிறுவர்கள் தொடர்பான விஷயங்களில் வைப்பது மிக மிக மோசமானது. இது தவிர்க்கப்பட வேண்டும். விமலேஸ்வரி ஸ்ரீஸ்கந்தராஜா தனக்குள்ள இந்த காணி பிரச்சனையை சட்ட ரீதியாக அணுக வேண்டும். என்னால் அந்த காணியை கைப்பற்றுவதற்கான அதிகாரம் குமரன் பத்மநாதனுக்கு இருப்பதற்கான வாய்ப்பு இல்லை. அவர் ஒரு கருவி, அவர் ஒரு கைதி, அவர் யாரையும் அதிகாரப்படுத்தக்கூடியவர் அல்ல. அவரால் தனித்து போய் ஒரு தேநீர் வாங்கி குடிக்கிற குடிப்பதற்கு அவருக்கு உரிமை கிடையாது. அவர் எப்பொழுதும் நான்கு முதல் ஐந்து வரையான புலனாய்வு பிரிவினரின் கட்டுப்பாட்டில் இருப்பவர். காணி பிரச்சனை எப்படி நடந்தது என்றது எனக்கு எனக்கு தெரியாது. ஆனால் அவர் வைக்கின்ற இந்த குற்றச்சாட்டுகளில் எந்த உண்மையும் இல்லை. அவ்வாறான விஷயங்கள் இருந்தால் நிச்சயமாக நாங்கள் அது அது பற்றி உரையாடக்கூடியதாக இருக்கும். ஆனால் ஆதாரங்கள் இல்லாமல் குற்றச்சாட்டுகளை வைப்பது மிக மோசமான விளைவுகளை ஏற்படுத்தும் என்ற என்பதை கோடிட்டு காட்டிக்கொண்டு நான் நினைக்கிறேன் இந்த இந்த சிறிய காணொலியை முடிவுக்கு கொண்டு வரலாம் என்று. நன்றி.